கொழிஞ்சி நிறைய மருத்துவத்துக்கு பயன்படும். இந்த செடியை தென்னை மரத்துக்குள்ளெலாம் வைப்பாங்க. வண்டுலாம் வராமல் இருக்கிறதுக்காக வேரோட பிடுங்கி வைப்பாங்க. கொழிஞ்சி தெரியுதா? நிறைய மருத்துவம்லாம் இருக்குது. இதோடைய வேரெல்லாம் ரோசி பிள்ளைங்களுக்கு சங்கில் வச்சு ஊற்றுவாங்க. வாக்குள்ள வரும்னு ஒரு சொல்லுவாங்க, அதெல்லாம் வராமல் இருக்கும். வாக்குள்ள நெறிக்கட்டு மாரி வரும், அதுக்கெலாம் இந்த கொழிஞ்சி வேர் பயன்படும்.
இந்த பூ இப்படி தான் இருக்கும், பிங்க் கலரில் கொழிஞ்சியோட பூ. கொழிஞ்சியோட பூ பயன்கள் என்ன? இது பார்க்க போகிறது, இந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறது என்னென்னா, கொழிஞ்சி செடி. கொஞ்சம் பிங்க் கலரில் தான் பூ பூக்கும். இப்படி தான் மொட்டு இருக்கும். மொட்டு பாருங்கள் எப்படி இருக்கும். அப்புறம் காய் இப்படி தான் இருக்கும்.